மக்களே வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இது ஜிலேபி மீன் வாங்கினோம், பார்த்துருப்பீங்க மக்களே. இன்றைக்கி நம்ம ஜிலேபி மீன் வாங்கினோம். மீன் கார்ட்டை பார்த்துருப்பீங்க பாருங்கள். நம்ம 2 கிலோ ஜிலேபி மீன் வாங்கியிருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ கல்லாக இருக்குது பாருங்கள். மீன் நல்லா சூப்பராக இருக்குது மீன். இங்க பாருங்க, நல்லா கல் மாதிரி இருக்குது மீன், நல்லா இருந்துச்சு. சரி, அதனால தான் 2 கிலோ வாங்கிட்டோம். நாங்கள் எப்பவுமே பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜிலேபி தான் அதிகமாக வாங்குவோம். ஏன்னா ஜிலேபி வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும், ரேட்டும் கம்மி. அதனால் நம்ம மேக்ஸிமம் ஜிலேபி வாங்கி நல்லா மசாலா ஒரு 4 கிலோ கூட வாங்கி மசாலா மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா ஊற வச்சுருவோம். ஊற வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து நாங்கள் வறுவல் இது அடுத்த நாள் எடுத்து நாங்கள் வறுக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஜிலேபி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரேட்டும் கம்மி. இதே உக்கடத்தில் போய் வாங்கும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் உக்கடத்தில் போய் வாங்கும்போது பார்த்துட்டிங்கன்னா மீன் வந்து உங்களுக்கு 50 ரூபா 100 ரூபாய்க்கு கூட கிடைக்கும். இங்கே லோக்கலில் விற்கிறவங்க வந்து 170 ரூபாய்க்கு வாங்கினேன் நான். ஒரு கிலோ வந்து 170 ரூபாய்க்கு வாங்கினேன். இதே நம்ம உக்கடத்தில் போய் வாங்கியிருந்தோம்னா, கோயம்புத்தூர் உக்கடம் மார்க்கெட் மீன் மார்க்கெட்டில் போய் வாங்கியிருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு கிலோ வந்து 80 60 இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம உக்கடத்துக்கு போக முடியாத காரணத்தினால தான் நம்ம இங்கே விட்டு வாங்கினோம். சரி, மீன் நல்லா இருந்தது மெயினாக, அதான் காரணம். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து சங்கரா மீன் வாங்கினோம். இங்கே பாருங்கள், அது ஒரு அரை கிலோ தான் இருந்துச்சு. சரி, குழம்புக்காகணும் வஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் சங்கரா, சரிங்களா? அதனால் அது ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கிறோம். ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த மீனை வந்து மசால் போடுறது காட்டுறேன் அப்படின்னு பாருங்கள். அடுத்தது இந்த சங்கரா மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு காட்டுற பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மசால் வந்து உள்ளே இறங்குறதுக்காக நம்ம இந்த மசாலுக்கு உள்ளே இறங்குறதுக்கு நம்ம இந்த மீனுங்களை வந்து கொஞ்சம் கோடு போட்டுக்குங்க. எந்த மீனாக வாங்கினாலும் சரி, முதல்ல வந்து நீங்கள் கழுவி முடிச்சு க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சென்டரில் கோடு கோடு ஒரு 4 கோடு, பெரிய மீனாக இருந்தால் ஒரு 4 கோடு போட்டுக்குங்க. இந்த மாதிரி வெட்டி கொடுத்தாங்கன்னா அதில் ஒரு 2 3 கீரல் போட்டு மசால் போட்டிங்கன்னா உள்ளே நல்லா இறங்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம கீரல் போட்டுக்கலாம். ஏற்கனவே நான் 2 மீன் போட்டு வச்சுருந்தேன். பார்த்து அறுங்க, கையில் அறுத்துக்கோ, மேக்ஸிமம் பார்த்து அறுத்துங்க. நல்லா ஆழமாக அறுத்துட்டுங்க, விட்டுட்டுங்க. இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி ஆழமாக பலாப்பழம் மாதிரி நல்லா ஆழமாக அறுத்துக்குங்க மக்களே. இந்த பாருங்க, இந்த மாதிரி ஆழமாக அறுத்துட்டிங்கன்னா மசாலா நல்லா உழுங்கும், மசாலா நல்லா இறங்கும். அதுக்காக கையை வந்து நல்லா பல மாட்டம் அறுத்துடாதீங்க. மீனை நல்லா பல மாட்டம் அறுங்க, பார்த்து கொஞ்சம் அறுங்க, ஓகேங்களா? இப்போ எல்லா மீனையும் நம்ம இந்த மாதிரி கீரல் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம மீன் மசால் போட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே நல்லா இறங்கிரும். பார்த்து அறுங்க. ஏன்னா இந்த மீன் வந்து கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். அதனால் அறுக்கிறதுக்கு மேலே வந்து இந்த தோல் இருக்குல்ல, கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்கள் நல்லா ஃபோர்ஸாக இருக்கும்போது என்ன ஆகும், இப்படி வலிக்கு விட்டு கையில் போய் அறுத்துரும். அதனால் கொஞ்சம் பார்த்து அறுத்துக்குங்க. ஏன்னா நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்குது எனக்கு நிறையா, அதனால் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பக்கம் அடி வாங்கியிருக்கிறேன் மீனில். முள் ஏறிக்கோ, கொஞ்சம் பார்த்தா பண்ணணும். ஓகே, இப்போ இந்த மீனெல்லாம் இந்த மாதிரி அறுத்து விட்டுட்டு உங்களுக்கு மசால் போடும்போது காட்டுறேன் எப்படின்னு. மக்களே பாருங்கள், எவ்வளோ அழகாக இந்த மாதிரி கீரல் போட்டுன்னு. இந்த மாதிரி போட்டிங்கன்னா மசாலா நல்லா உள்ளே இறங்கி டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, வாங்க நம்ம இப்போ மசாலா போட்டுக்கலாம். முதல்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா உப்பு போட்டுக்குங்க. உப்பு முதல்ல போட்டுக்குங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா மசாலுக்குள்ளே உப்பு இறங்கும். முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறிக்கிங்க. ஓகே மக்களே, அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து அளவாக போட்டுக்குங்க, ரொம்ப போட்டால் காரமாக இருக்கும். நான் பண்ணுற மாதிரி மசால் போட்டு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு சும்மா கொஞ்சமாக போட்டுங்க. நிறையா போட்டிங்கன்னா இது மாதிரி ஆயிரும், பேஸ்ட் மாதிரி ஆகிக்கும். போதும், சும்மா மொறுமொறுப்புக்காக போடுறோம். அரிசி மாவு போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி மாவு இல்லாதனால. அடுத்தது கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குங்க. ஏன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். இது மசால் போடுவாங்க வேறு மீனாக இருந்தால். எங்கள் அம்மா போடுறது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஜிலேபிக்கு நான் போடுவேன். ஜிலேபிக்கு நான் தான் போடுவேன். ஏன்னா ஜிலேபிக்கு இந்த மாதிரி போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் கடைசியாக கொஞ்சம் மிளகுத்தூள் கடைசியாக கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்குங்க. ஏன்னா இது வந்து ஜிலேபிங்கிறனால நம்ம மிளகுத்தூள் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. ஏன்னா மல்லித்தூள் நல்லா இந்த அளவு ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. ஏன்னா அப்போ தான் மொறுமொறுப்பு கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன் போட்டுங்க. ஏன்னா அப்போ தான் அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அரை ஸ்பூனு போட்டாச்சு. ஓகே, இப்போ நல்லா இதை வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சும்மா லைட்டாக ஊற்றி ஒரு கலக்கலக்குன்னா முடிஞ்சது. சூப்பர். பார்த்து மசாலா வந்து கொஞ்சம் பரட்டுங்க, ஏன்னா கையில் கிழிச்சிரும். சரிங்களா? சும்மா போட்டு அடியில் விட்டு இப்படி நோண்டக்கூடாது, சும்மா மேலாப்பில் அப்படியே பூ போல் கலக்குங்க. ஏன்னா கையில் வந்து கிழிச்சிரும், பார்த்துக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ மசால் கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி மசாலு போட்டு தரணும்னா மீனெல்லாம் வாங்கி இந்த மாதிரி மசாலு உங்களுக்கு எந்த மீனாக இருக்கட்டும் வாங்கி நான் உங்களுக்கு மீன் வாங்கி மசால் போட்டு இந்த மாதிரி மசாலு போட்டு உங்களுக்கு டெலிவரியும் பண்ணுறோம். வேணுன்னா நாங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு மசாலு போட்டு நீட்டாக எந்த மீனாக இருந்தாலும் சரி போட்டு நீட்டாக அது மாதிரி கொடுத்துருவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வீடியோ பார்த்து நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். ஓகே, இப்போ நல்லா இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க, போதும். அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு வறுத்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? நம்ம வறுக்கும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே மக்களே, இங்கே பாருங்கள், நம்ம ஜிலேபி மீன் வாங்கி மசாலா போட்டு நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வறுத்தெடுத்தோம். நான் வறுத்தது உங்களுக்கு காட்ட முடியல, பாருங்கள், தெரியுதா? பாருங்கள் எவ்வளோ நல்லா மசாலா இறங்கியிருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கீரில் போட்டிருக்குன்னா போட்டிருக்கோமா பாருங்கள், உள்ளுக்குள்ளே எவ்வளோ மசாலா இறங்கியிருக்குன்னு பாருங்கள். நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள், பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், தெரியுதா? மசாலா நல்லா உள்ளே இறங்கியிருக்கு, தெரியுதுங்களா? அதோ அதனால் இந்த மாதிரி கீரில் போட்டு மசாலா போட்டு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக ரேக் மாதிரி வருது ஒரு பிச்சா. வாங்க நான் சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பார்க்கலாம். ஜிலேபி மீனை வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது மக்களே, நல்லா அருமையான டேஸ்ட்டு. மசாலுக்கு அந்த மிளகாத்தூளுக்கு வெறும் அந்த மல்லித்தூள் தான் போட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்குது. இந்த கீரல் போட்டு மசாலா போட்டனால இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது மக்களே. இதே மாதிரி நீங்களுமே வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். இன்னொன்று என்னென்னா, நான் வந்து மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு உங்களுக்கு காட்ட முடியல. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியல, அதனால் அந்த மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு காட்ட முடியல, அவங்களுக்கு உடம்பு கொஞ்சம் முடியாதனால.
இதே மாதிரி நெக்ஸ்ட் டைம் நான் உங்கள் மீன் குழம்பு வச்சு இந்த வீடியோ போடுறேன். இந்த மீன் குழம்பு, எங்கள் அம்மா வைக்கிற மீன் குழம்பு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் டிஎஸ் ஆர்ட்பீட் யூடியூப் சேனல், நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் அந்த லிங்க் கொடுக்குறேன். எங்கள் ஒய்ஃப் சேனல் தான் அது. டிஎஸ் ஆர்ட்பீட் யூடியூப் சேனல் அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த சேனல் நான் பேர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், லிங்க் கொடுக்குறேன். அந்த சேனலுக்கு போய் பாருங்கள். லாஸ்ட் வீடியோவாக இருக்கும். அம்மா செய்த சமையல்னு இல்லை, அது என்ன பேரில் இருக்குன்னா மாமியார் செய்த மீன் குழம்புன்னு எங்கள் ஒய்ஃப் போட்டிருப்பாங்க அந்த வீடியோ. அந்த வீடியோ பார்த்துட்டு சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு எனக்கு இந்த இதில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு அந்த வீடியோவை பாருங்கள். அம்மா செய்த மீன் குழம்புன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அங்கே அடுத்தது வந்து நம்ம மீன் குழம்பு சாப்பிட்டு பார்த்துடலாம். மக்களே வாங்க சாப்பிட்லாம். இப்போ நம்ம சங்கரா மீன் வச்சு சாப்பிட்றோம் பாருங்கள்.
நெய்ல தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமா?
மீன் வந்து உடஞ்சிருச்சு மக்களே, அதனால் மீனை உங்களுக்கு காட்ட முடியல. இல்லையே மீன்.
நான் நெய்ல தொட்டு சாப்பிடுறேன். மீன் நெய்ல தொட்டு சாப்பிடுறேன். நெண்ணில
மீன் இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு குழம்பு. நான் வந்து இந்த வீடியோக்காக குழம்பு நல்லா இருக்குன்னு சொல்லலை. உண்மையால் இந்த மீன் குழம்பு ஒரு நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள் இந்த மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு. ஏன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. அது வித்தியாசமாக வைக்கிறாங்க எங்கள் அம்மா. அவங்க உங்களுக்கு தெரியும் அம்மாங்களாம் கொஞ்சம் வித்தியாசமாக வைப்பாங்கன்னு. பாருங்கள், பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்காக நான் சொல்ல கிடையாது. பாப்பா எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்த்து முதல்ல சாப்பிடு. சாப்பிட்டு பார்த்து சொல்லு பாப்பா. தர்ஷனே சாப்பிட்டு பார்த்து சொல்லு எப்படி இருக்கு. சாப்பிட்டு பார்த்து சொல்லு. மீன் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லு. வறுத்த மீன்.
மீனோட கண்ணு செமையா இருக்கு.
கண்ணு சரி, அந்த இது சாப்பிட்டு பாரு, மீன் சதை சாப்பிட்டு பாரு. பாப்பா பார்த்து சாப்பிடு, கொஞ்சம் முள் அதிகமாக இருக்கும். எப்படி இருக்குது
நல்லா இருக்கா? கண்ணு மட்டும் நல்லா இருக்கா? நான் இந்த
மீன்? எப்படி இருக்குது
மீனும் நல்லா இருக்கு, நான் கண்ணு நல்லா இருக்கு.
மீன்? எப்படி அருமையாக இருக்கா? டேஸ்ட்டாக இருக்கா? ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்?
லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும்.
நீ சொல்லு, நம்ம வீடியோ பிடிச்சா என்ன பண்ணணும்?
செமையா இருக்கு.
நல்லா சொல்லு.
பெல் பட்டன் ஆல் பண்ணணும்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்?
லைக் பண்ணணும்,
ஆ
சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் பட்டனை ஆல போடணும்.
ஆ லைக் பண்ணணும்,
லைக் பண்ணணும்,
கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோக்கு என்ன பண்ணுவேன்?
பாய்.
பாய். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். சொல்லுதாங்க, வீடியோ என்ன பண்ணணும்?
லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், மறக்காம லைக்
லைக்கு பறக்க விடணும் சொல்லு.
படிக்க விடணும், லைக் தப்பிட்டு பண்ணணும், மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.
பெல் பட்டனை தட்டி விட்டுறணும். ஓகே, பாய் சொல்லுங்கள் எல்லாரும்.
பாய்.